அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அப்போ என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம். எங்கள் இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தையே சைவ உணவு உண்பவர்களாக மாற்றுறது தான், அதுதான் எங்கள் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், நல்ல நோக்கம்தான் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் கேட்டேன், உலகத்தில் சைவ உணவு உண்பவர்கள் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு 3-4% இருக்கும். அப்போ இந்த 3-4% உள்ள இந்த மக்கள் தொகையை, சைவ உணவு உண்பவர்களை இந்த 96% உள்ளவர்கள் டாமினேட் பண்ணுறாங்க. பெரும்பாலான உணவு முறை அவங்களுடையதாக இருக்குது, அசைவ உணவு உண்பவர்களுடைய இருக்குது. இவர்களை இவர்கள் மாற்ற முடியுமா அப்படிங்கிறது நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சைவ உணவுலேயே பார்த்தீங்கன்னா வீகன் சைவ உணவு அப்படின்னு ஒரு உணவு முறை இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பால் கூட சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க, விலங்கு கொழுப்புகள் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, விலங்கிலிருந்து பெறப்படுற எதையுமே, பால் உட்பட எதையுமே சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு வகை. அப்போ என்கிட்ட அவர் பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தார், நாங்கள் இந்த அமைப்பில் இருக்கோம், இந்த இயக்கத்தில் இருக்கோம், எங்களுடைய தான் மிகச்சிறந்த இயக்கம், நாங்கள் மட்டும்தான் சைவத்தை வலியுறுத்துகிறோம், நாங்கள் மட்டும்தான் சைவ உணவுகளை சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவர்கிட்ட நான் அதிகம் விவாதம் செய்யலை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் யார்கிட்டையும் விவாதம் பண்ணுறதில்ல, கேட்டுட்டு வந்துட்டேன். இதில் உண்மையான நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் 3-4% பேர் சைவ உணவு உண்பவர்களாக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அதில் அதிகமான மக்கள் தொகை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தான் சைவ உணவினுடைய தலைநகராக இருக்கும். இதுதான் நம்ம நாடு தான் சைவ உணவு உண்பவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு. நாமெல்லாம் என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, தாவர உணவு உண்பவர்கள் சைவர்கள், அவங்க வெஜ்ஜு, அசைவ உணவை உண்பவர்கள் நான்வெஜ் அப்படின்னு பிரிச்சிருக்கோம்.
ஆனால் அதில் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அசைவ உணவையும் சைவ உணவையும் எப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா, ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றதெல்லாம் அசைவம், தாவரங்கள்லேருந்து சாப்பிட்றதெல்லாம் சைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தாவரத்துக்கு உயிர் இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அதுக்கு வந்து ஓரறிவு தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையில் நீங்கள் ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சப்பக்கெட்டான வாதம். நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க. ஒரு நெல்லுக்கு உயிர் இருந்தால் ஒரு மாட்டுக்கு இருக்கிற உயிருக்கும் ஒரு நெல்லுக்கு இருக்கிற உயிருக்குமான வித்தியாசம் என்பது உங்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டும் வேற வேறேன்னு சொல்கிறீங்க. நெல்லினுடைய உயிர் என்பது ரொம்ப சாதாரணம், ஒரு மாட்டுக்குனுடைய உயிருக்கும் தான் முக்கியத்துவம்னு சொல்கிறீங்க. ஆனால் அது எப்படி ஒரு சமமான பார்வையாக இருக்க முடியும்? உயிர்னா எல்லாமே உயிர் தான். அப்போது ஒரு புல்லுக்கு இருக்கக்கூடிய அதே உயிர் தான் அதனுடைய அளவில் சின்னதாக இருக்குது, அதை விட கொஞ்சம் பெரிதாக ஒரு மாட்டுக்கிட்ட இருக்குது. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உயிர்கள் தான். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், தாவரங்களுடைய உயிர்களை அழித்து கொன்று அந்த உயிரை அழித்து சாப்பிட்டால் அது சரி என்றும், ஒரு வேறொரு உயிரை கொன்று தின்றால் அதை தவறு என்றும் சொல்கிறோம். இது ரெண்டுக்குமான வேறுபாடு தான் சைவம் அசைவத்துக்கான வேறுபாடுன்னு சொல்கிறோம். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்கு உண்மையிலேயே சைவத்தை பற்றி தெரியல. இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த நாம் பெரும்பாலும் நம்ம பின்பற்றுறதெல்லாம் இந்த மேற்கு உலகினுடைய இந்த ஸ்டைலை தான் நம்ம பின்பற்றுறோம். அவங்க தான் அப்படியெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தில் சைவம் அசைவம் என்பதற்கான பொருளே வேற. இப்படி நாம் பிரிக்கல அதை. தாவர உணவு உண்பவர்களை இப்படி வேணால் சொல்லலாம், நான் தாவர உணவு உண்பவன், நான் விலங்குகளின் உணவு உண்பவன், விலங்கு உணவை உண்பவன் வேணால் சொல்லலாமே தவிர, இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தாவர உணவை உண்பவர்கள் தங்களை பெருமையாக கருதி கொள்வது. நான் வெஜ்ஜு, நான் உங்களை நீங்கள் என்ன நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, கறியெல்லாம் சாப்பிடுவீங்களா? ஆமாம் சாப்பிட அப்படின்னு உடனே கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறது. நான்லாம் அப்படி கிடையாது, நாங்கள் வெஜ்ஜு, நாங்கள் இதெல்லாம் தொடவே மாட்டோம், முட்டை பால் கூட தொட மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் அந்த உயிரின் மீது கருணை கொண்டோ அல்லது அந்த உணவை வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதையே நாம் அகங்காரமாக மாற்றிடுறோம். சைவ உணர்வு உண்பவர்கள் உயர்ந்தவர்களாகவும் அசைவ உணவு உண்பவர்களை தாழ்ந்தவர்களாகவும் நாம் பார்க்குறோம். அதுலேயே நாம் பேதத்தை கொண்டு வந்துட்டோம். உணவுனா எல்லாமே உணவு தான். அதில் என்ன, ஒரு புல்லினுடைய உயிர் என்ன, ஒரு மாட்டினுடைய உயிர் என்ன, எல்லாமே ஒன்று தானே. ஒரு ஞானியினுடைய பார்வை அப்படியே தான் இருக்கணும். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், புல்லை சாப்பிடலாம், ஒரு நெல்லை சாப்பிட்லாம், மாட்டை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த புல் போட்டால் இந்த புல் 100 முல்லாக 100 ஒரு நெல்லாக முளைக்குமா, அந்த மாடு செத்துட்டா வராதில்லை. இப்படி நாம் இதெல்லாம் வந்து நாம் நியாயம் கற்பிக்கிறது.
ஆனால் உண்மையிலேயே நம்முடைய கலாச்சாரத்தின்படி நாம் இதை இப்படி பிரிக்கவில்லை. அப்புறம் அந்த நண்பர் கேட்டார், இதை சைவ உணவு அதை பற்றியெல்லாம் நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லிவிட்டு, அப்புறம் எனக்கு வந்து இந்த விஞ்ஞான ரீதியாக நிறைய விஷயங்கள் என்ன நான் படிச்சிருக்கேன், என்னென்ன சத்துக்கள், என்னென்ன ஊட்ட புரோட்டீன், விட்டமின் அப்படின்லாம் நிறைய ஒரு லிஸ்ட்டு சொன்னார். அப்புறம் இப்போ நிறைய விஞ்ஞானிகளுடைய பெயரெல்லாம் சொன்னார். என்ன சொன்னால் டெஸ்லான்னு சொல்கிறாரு, ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, நிறைய இந்த மாதிரி நிறைய பேசிகிட்டே இருந்தார். இப்போ நான் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் நான் கேட்டேன், சரி இந்த மாதிரி வெளியே இருக்கிற இந்த இவ்வளவு பெரிய ஆட்களையெல்லாம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பிரகலாத் ஜானி தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் யாருங்க, ஏதாவது நடிகரா அப்படின்னு கேட்டார், கிரிக்கெட் பிளேயரா, ஹாக்கி பிளேயரா அப்படின்னு கேட்டார். இப்போ சிக்கல் பாருங்கள், நம்ம மூளைக்குள்ளே திணிக்கப்பட்டது எல்லாமே இந்த வெஸ்டர்ன் கான்செப்ட். இதை தான் நம்ம மூளையில் வந்து இந்த மீடியாக்கள் திணிச்சுக்கிட்டே இருக்கு. நம்மோட அதாவது விஞ்ஞானம் மட்டும்தான் உண்மை என்றும் மற்ற எல்லா விஞ்ஞானத்துக்கு உட்படாத எல்லாவற்றையுமே பொய் என்று நமது மூளைக்குள் ஒரு கருத்தியலை இவர்கள் தொடர்ந்து திணித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் என்றைக்கோ வாழ்ந்து போன ஐன்ஸ்டீனையும் டெஸ்லாவையும் தெரிஞ்ச இந்த ஜென்ரேஷனுக்கு பிரகலாத் ஜானியே தெரியல. அப்போ பிரகலாத் ஜானி யாருன்னா 1929 குஜராத்தில் பிறந்தவர். அவர் ஒரு விஞ்ஞானியா? இல்லை, அவர் ஒரு மெய்ஞானி. இந்த அசைவம் சைவத்தை பற்றி நாம் பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போது இந்த பிரகலாத் ஜானியினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே சைவம் என்று சொல்வதற்கு அவர் மட்டும்தான் பொருத்தமானவர். உலகத்தில் நாம் வெஜிடேரியன் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, சைவ உணவு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவர்கள் யாரும் சைவர்கள் அல்ல, சைவம் அல்ல அவர்கள். பிரகலாத் ஜானி தான் ஒரு ஆள் தான் சைவம். அப்படின்னா கேட்கலாம், அவர் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு. அவர் ஒன்றையுமே சாப்பிடலை, அதனால தான் அவர் சைவம். சைவம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது ஒன்று, அதாவது அசைவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது ஒன்று தன்னுடைய உணவை வெளியிலிருந்து பெறுகிறதோ அதுக்கு பேர் அசைவம்னு பேர். இப்போது சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, சிறுத்தை இருக்குது, ஒரு நாய் இருக்குது, இதெல்லாம் பாருங்கள், தன்னுடைய உணவை வெளியிருந்து எடுத்துக்கும். வெளியிருந்து தன்னுடைய உணவை தானே தயாரிக்க முடியாமல் வெளியே இருந்து உணவை எடுத்துக்கொள்வதைத்தான் நம்ம அசைவம்னு சொல்கிறோம்.
அப்போ மனிதன் எங்கிருந்து உணவை எடுத்துக்கொள்கிறான்? வெளியே இருந்து எடுத்துக்கொள்கிறான். வெளியே இருந்து எடுத்துக்கொள்ளும் எல்லாமே அசைவம்தான். அது ஒரு மனிதனுக்கும் ஒரு சிங்கத்துக்கும் ஒரு புலிக்கும் வேறுபாடு இல்லை, எல்லாம் ஒன்று தான், அசைவம் தான். அப்போ சைவம்னா என்ன? சைவம் என்றால் என்னவென்றால் வெளியே இருந்து உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, அதுக்கு பேர் தான் சைவம் வேறு. பிரகலாத் ஜானி என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வெளியே இருந்து உணவை எடுத்துக்கொள்ளவில்லை. அப்படின்னா அவர் எதை சாப்பிட்டார்? அவர் வெளியே இருந்து எதையும் சாப்பிடவில்லை, தனக்கு உள்ளே இருப்பதை சாப்பிட்டார். நிறைய பேர் சொல்லலாம் காற்றை சாப்பிட்டாங்க அப்படின்னு. காற்று கூட வெளியே இருக்கிறது தான். அவர் காற்றையும் உண்ணவில்லை. அப்படின்னு எதை சாப்பிட்டாரு? அவர் எதை சாப்பிட்டார் என்றால் அமிர்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்றை சாப்பிட்டார். அவருடைய அண்ணாக்குக்கு மேலே, அவருடைய உச்சியிலிருந்து, அவருடைய தலை உச்சியிலிருந்து வழியக்கூடிய ஒரு அமிர்தத்தை உண்டார். அவருடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு 7 வயதில் வீட்டை விட்டு போயிட்டார். அப்படியே காட்டுகளில் சுற்றிக்கிட்டு அப்படி அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒரு 14 வயதில் அவருக்கு அம்பாள் காட்சி அளித்து அவருடைய வாயை திறக்கச் சொல்லி அவருடைய உள்நாக்கிலே தொட்டதாகவும், அன்றிலிருந்து அந்த அம்மான் அவருக்கு இனிமேல் உனக்கு உணவு தேவைப்படாது என்று சொன்னதாகவும் அவர் சொல்கிறார். அவருடைய கதையை கேட்டபோது அவர் சொல்கிறார், அவருடைய வரலாறு. அப்போ அவருடைய உள்நாக்கிலே தொட்டதாகவும், அன்றிலிருந்து எனக்கு உணவு தண்ணீர் எதுவும் தேவையில்லை என்று சொல்கிறார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி குடிச்சே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. பழச்சாறு மட்டுமே சாப்பிட்றவங்க, அது அப்புறம் தண்ணி மட்டுமே குடிக்கிறவங்க, சில பேர் காற்றை மட்டுமே சுவாசிப்பவர்கள். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், இவைகளையெல்லாம் நான் சாப்பிடவில்லை, இன்னும் தண்ணீரை கூட நான் பயன்படுத்தவில்லை, ஆனால் நான் என்னுடைய உள்நாக்கிலிருந்து சுரக்கும் ஒரு அமிர்தத்தை உண்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறக்காக விஞ்ஞானிகள் எல்லாம் அவரை கூட்டு போய் 2006 கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் தொடர்ந்து அவரை கண்காணிச்சுட்டு வந்தாங்க. ஒரு 15 நாட்கள் அவரை ஒரு அறையில் வச்சு சிசிடிவி கேமராவில் அவருடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் பதிவு பண்ணாங்க. அந்த 15 நாட்களில் அவர் ஒரு தடவை கூட தண்ணீர் குடிக்கவில்லை, சிறுநீர் கழிக்கவில்லை. அவருக்கு மோஷன் போகாது, யூரினும் போகாது, உள்ளேயும் போகாது, வெளியும் போகாது, இன்கமிங்கும் இல்லை, அவுட் கோயிங்கும் இல்லை அவருக்கு. அப்போ இந்த ரிசல்ட் என்னென்னா, இதனுடைய ரிப்போர்ட்டை, இதனுடைய பேப்பர் ரிசர்ச்சை வந்து இவங்க ரிலீஸ் பண்ணாமல் மறைச்சி வச்சுட்டாங்க.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கான்செப்டுக்கு நம்முடைய இந்த கலாச்சாரத்தினுடைய விஷயங்களை மறைப்பது தான் வேலை. எப்பவுமே இதை அறிவியல் பூர்வமாக நாம் கொண்டு போகும்போது அவங்க இதை அதில் இருக்க உண்மைத்தன்மை ஆராய்வதற்கு பதிலாக இதை வந்து எப்படி பொய்ன்னு மாற்றுறது, இது வந்து உண்மை இல்லை என்று எப்படி திரிப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதில் இருக்க உண்மையை கண்டுபிடிக்கிறது விஞ்ஞானத்தினுடைய நோக்கம் இல்லை, இதை பொய் என்று எப்படி நிரூபிப்பது அதுதான் விஞ்ஞானத்தினுடைய நோக்கம். அப்போ அந்த பேப்பரை அவங்க ரிலீஸ் பண்ணலை. ரிலீஸ் பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய பேர் அதில் சந்தேகம் இருக்குது அப்படி இப்படின்னு கிளப்பி அந்த பேப்பரை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அந்த பேப்பர் வெளியே வந்திருந்தால் மருத்துவ உலகில் இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லாத்தையுமே அது உடை தெரிந்திருக்கும். ஏனென்றால் மனிதன் என்பவன் குளுக்கோஸில் வாழணும், புரோட்டீனில் வாழணும், விட்டமினில் வாழணும். இது இல்லைன்னா இந்த நோய் வந்துடும், அது இல்லைன்னா அந்த நோய் வந்துடும், நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடணும். இதெல்லாம் மருத்துவ உலகினுடைய ஒரு கொள்கை. இதையெல்லாம் அந்த கருத்து அவருடைய பிரகலாத் ஜானுடைய அந்த வாழ்க்கை அந்த ஸ்டேட்மெண்ட் உடச்சிடும், அந்த ரிப்போர்ட் உடச்சிடும். எனவே இவர்கள் மிக கவனமாக அதனுடைய ஆய்வு முடிவுகளை மறைத்து விட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் தன்னை மேலும் சோதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். பொய் சொல்கிறவங்க அந்த ஆராய்ச்சியிலிருந்து தப்பிக்க தான் பார்ப்பாங்க, மறைக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இவர் மேலும் மேலும் மருத்துவ குழுக்களை வரும்படி அழைத்தார். என்னை வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு அவருக்கு அழைப்பு விடுத்தார். யூடியூப்பில் டிஸ்கவரி சேனல் 2006 அவரை ஒரு பேட்டி எடுத்தது. A boy with a divine power அப்படிங்கிற டைட்டிலில் அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கார். அந்த இன்டர்வியூவில் அவருக்கு அதை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறார். அவருடைய ஒரு மருத்துவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆராய்ச்சியாளர் அவருடைய தொண்டைக்குள்ளே கையை விட்டு அந்த எந்த இடத்துல அமிர்தம் சுரக்கிறது அப்படிங்கிறத அவர் வாய்க்குள்ளே விரலை வச்சு தொட்டு காமிக்கிறார். இங்கிருந்து தான் எனக்கு அந்த அமிர்தம் சுரக்குது அப்படின்னு. அப்போ இந்த அமிர்தத்தினாலே அமிர்தத்தை உண்டு வாழ்பவர்கள் மட்டுமே சைவர்கள், அவங்க மட்டும்தான் வெஜ்ஜு. பாக்கி யாரெல்லாம் வெளியிருந்து சாப்பாட்டை நீங்கள் வாய்க்குள்ளே தூக்கி போடுறீங்களோ அவங்க எல்லாமே நான்வெஜ் தான். ஆனால் நாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு, விலங்கு உணவு தவிர பாக்கி எல்லாத்தையும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு என்ன சொல்கிறோம், நான் வெஜ்ஜு. அதில் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவனா இளக்காரமாக வேறு பார்க்குறது, அவர்களை வந்து தாழ்மையானவராக கருது, நீ நான்வெஜ்ஜா நான் வெஜ்ஜு, அகங்காரம். அப்போது நமக்கு அது புரியலை, வெஜ்ஜுன்னா என்ன, நம்முடைய கான்செப்டை நமக்கு புரியல. நாம் வெஸ்டர்ன் கான்செப்டை வச்சுக்கிட்டு நாம் உணவை நாம் இப்படி பிரித்து வச்சுருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு அது ரெண்டு தான் தெரியும், தாவர உணவும் விலங்கு உணவு மட்டும்தான் வெஸ்டர்ன் கல்ச்சர். அதாவது மேற்குக்கு வந்து அது மட்டும்தான் தெரியும், அதை தவிர வேறு கான்செப்ட் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் அப்படி அதை பிரிக்கலை. நாம் நம்முடைய அந்த பிரிவினை செய்யப்படுற அந்த மெத்தடை வேற. நீங்கள் வெளியே இருந்து உணவு எடுத்துக்கொண்டால் நீங்கள் நான்வெஜ், வெளியே இருந்து எந்த உணவையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் வெஜ்ஜு. இந்த கான்செப்ட் வெஸ்டர்னுக்கு தெரியாது.
அப்போ இதை நம்முடைய சித்தர்கள் வந்து நிறைய பாடல்களில் இதை சொல்லியிருக்காங்க. குதம்பை சித்தர் இதை வந்து ரொம்ப அழகாக பாடுறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாங்காய் பால் உண்டு மலை மீது இருப்போர்க்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய் தேங்காய் பால் எதற்கடி அப்படிங்கிறார். மாங்காய் பால் அப்படின்னு எதை அவர் குறிப்பிட்றார் அப்படின்னா, இந்த பிரகலாத் ஜானி சொல்கிற அந்த அமிர்தத்தை தான் சொல்கிறார். அவர் அந்த அமிர்தத்தை உண்பவர்கள் மரணிப்பதில்லை அப்படிங்கிறது நம்ம சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சாகா கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை நம்முடைய குதம்பை சித்தர் எதுக்கு ஒப்பிடுறார் அப்படின்னா, மாங்காய் பாலுக்கு ஒப்பிடுறார். மாங்காய் பாலுக்கும் தேங்காய் பாலுக்கும் மாங்காய் பால் அப்படின்னு சொல்கிறாரு, ஒரு பக்கம் தேங்காய் பால்னு சொல்கிறாரு. தேங்காய் பால்னா என்ன அப்படின்னா, தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிறது. தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிற கல்லை தான் அவங்க தேங்காய் பால்னு சொல்கிறாங்க. மாங்காய் பால் உண்டு மலை மீது இருப்போருக்கு தேங்காய் பால் எதற்கடிங்கிறாரு. அந்த உயர்ந்த அமுதத்தை பருகுபவர்களுக்கு சாதாரண இந்த போதை தரக்கூடிய கள் எதற்கு, அது வேண்டாம் அப்படிங்கிறார். அப்போ அந்த மாங்காய் பாலை ஏன் அதோடு ஒப்பிடுற? எத்தனையோ பால் இருக்குது, ஆட்டுப்பால்னு சொல்லலாம், மாட்டுப்பால்னு சொல்லலாம், நிறைய பால் இருக்குது. அவர் ஏன் குறிப்பாக மாங்காய் பால்னு சொல்கிறாரு? மாங்காய் பால் அப்படின்னா அந்த மாங்காயோட பால் பாருங்கள், பிசின் மாதிரி இருக்கும், லிக்விடாக தண்ணி மாதிரி இருக்காது. அதை தொட்டிங்கன்னா உங்கள் கையெல்லாம் ஒட்டும், அந்த மாங்காயில் அது படியும். அப்போது அந்த மாதிரி தன்மை உள்ளது தான் அந்த அமிர்தம். அதனால தான் அவங்க அந்த மாங்காய் பால்னு குறிப்பிடுறாங்க. அப்போது நம்முடைய சித்தர்கள் இந்த அமிர்தத்தை உண்டு வாழ்ந்தார்கள். யாரெல்லாம் அந்த அமிர்தத்தை உண்டு தன்னுடைய வாழ்வை நடத்துகிறார்களோ, இப்போ பிரகலாத் ஜானி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 91 வருடங்கள் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 14 வயதிலிருந்து அவர் உணவு எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார். அப்ப கிட்டத்தட்ட குறைந்தது எப்படி பார்த்தாலும் ஒரு 50-60 வருடங்கள் அவர் உணவில்லாமல் வாழ்ந்திருக்கிறார். உணவும் தண்ணீரும் எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்றார். ஆனால் இதையெல்லாம் விஞ்ஞான ரீதியாக நீங்கள் நிரூபிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஞ்ஞான ரீதியாக இன்னும் சொல்லப்போனால் விஞ்ஞானம் நிரூபித்த நிறைய விஷயங்களே விஞ்ஞானமே நிறைய இடத்துல மறுத்திருக்கு, மாற்றிருக்கு. எனவே விஞ்ஞானபூர்வமாக நிரூபிப்பதும் முழுமையான உண்மைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்போ இவர் அதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முயற்சி செய்தார். ஆனால் அந்த ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிடவில்லை, அதே விஞ்ஞானிகள் வெளியிடவில்லை. அப்போ நான் இந்த விஞ்ஞானத்துடைய மொத்த நோக்கமே என்னவா இருக்குன்னா, விஞ்ஞானத்துக்கு புறம்பாக ஏதாவது ஒன்று இருந்தால் அதை பொய் என்று நிரூபிக்க இந்த விஞ்ஞானம் போராடுகிறது. அதனோட உண்மைத்தன்மையை கொண்டு வரக்கு மேலும் மேலும் அவர் மீது ஆராய்ச்சிகள் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் யாரும் அதை நடத்தாமல் அதை எப்படி மூடுவது, அந்த கான்செப்ட் எப்படி, அந்த ஃபைலை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்தாங்க. அப்போது சைவம் என்பது என்னவென்றால் வெளியே இருந்து எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதது. அசைவம் என்றால் என்னென்றால் வெளியே உங்களுடைய உணவு வெளி சார்ந்தது. நீங்கள் அது தாவரமோ விலங்கோ வெளியே சார்ந்து இருந்தீங்கன்னா நீங்கள் அசைவம். நீங்கள் வெளியே எதை சார்ந்தும் இல்லை, உங்களுடைய உணவுக்காக நீங்கள் வெளியே சாராமல் இருந்தால் அதுதான் சைவம். எனவே நாம் நினைக்கிற மாதிரி காய்கறி பழம் எல்லாத்தையும் வெளுத்து கட்டிட்டு நான் சைவம் என்று தன்னைத்தானே காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அவங்க ஒரு மிதப்பில் இருப்பாங்க. அசைவம் சாப்பிட்றவங்க கூட நான் உயர்ந்தவன் என்ற ஒரு கருத்து இவர்களிடம் இருக்கும். எனவே அது உண்மை அல்ல. நீங்கள் தாவர உணவை உண்டு விட்டு நீங்கள் சைவம் என்று பெருமை கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. என்றால் உங்களுக்கு உண்மையான சைவம் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியாததாலே நீங்கள் தாவர உணவை உண்டு விட்டு அசைவத்தை நீங்கள் அசைவமாக இருந்து கொண்டு நீங்கள் அசைவத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உண்பது விலங்கா தாவரமா என்பது கான்செப்டே இல்லை. எதை உண்டாலும் அதற்கு உயிர் உண்டு. அந்த உயிரினுள்ள அளவு சிறியதா பெரியதா என்பதில் தான் வேறுபாடே தவிர ரெண்டுமே உயிர் தான். எனவே வெளியே இருந்து நீங்கள் எதை உண்டாலும் அது அசைவம்தான். நீங்கள் எதையுமே உண்ணாமல் உங்களுக்குள்ளே சுரக்கக்கூடிய அந்த மாங்காய்ப்பாலை அமிர்தத்தை உண்டு எவர் வாழ்கிறாரோ அவர் மட்டுமே தன்னை சைவம் என்று சொல்லிக்கொள்ள தகுதியுள்ள நபர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.